வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவேன். நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 11வது இடத்திற்குரிய ராசி இந்த கும்பராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான். அவிட்டம் நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சதயம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் இந்த கும்பராசினருக்குள் அடங்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கும்பராசியுடைய ராசி அதிபதி சனி பகவான், அவிட்டம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான், சதயம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி ராகு பகவான், அவர்தான் சுகபோக காரகன். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி குரு பகவான், அவர்தான் பாக்கியம், பணம், தனம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி. ஆக முக்கியமான 4 கிரகங்களும் இந்த கும்பராசினருக்கு ரிலேட்டிவா இருக்கிறதால கட்டாயமா இவர்கள் முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பிறக்கும் போது அவங்கள என்னதான் ஏழைகளா இருந்தாலும் அவர்களுடைய இரண்டாவது பாதி கட்டாயமாக ஒரு லெவல் முன்னாடி தான் இருப்பாங்க. இவங்க குடும்பம் முன்னேறுவதற்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. கும்பம் நட்சத்திரம் ஒரு காற்று ராசி, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 4 மற்றும் 8 மற்றும் இதனுடைய கூட்டு எண்கள் எல்லாமே இவர்களுக்கு பயங்கர லக்கியா இருக்கும். இது தவிர 5 மற்றும் 6ஆம் எண்களும் சுபம் அப்படின்னு சொல்லலாம். 3 மற்றும் 7வது எண்கள் ஆவரேஜா இருக்கும். 1, 2, 9 ஆகிய எண்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா கருப்பு, நீலம் மற்றும் பச்சை ஆகிய நிறங்கள் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த நிறங்களால் ஆன ஆடைகளை அணிந்தால் மனதிற்கு அமைதியும் உடம்புக்கு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நீல நிறத்தை உங்க ரூம்லயா இருக்கட்டும், வண்டி வாகனங்களா இருக்கட்டும் பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்கா நல்லது. அதிகமா நீல நிறத்தை பார்க்கறது உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா நீலக்கல் இவங்களுக்கு அதிர்ஷ்ட கல்லா இருக்கும். நீலக்கல் என்பது சனி பகவானுக்கு ஏற்றது என்பதால நீலக்கல் பதித்த வெள்ளியிலேயோ அல்லது தங்கத்தினாலோ ஆன மோதிரத்தை சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு முன்னாடி நின்னுட்டு தியானம் செய்து அதற்கு பிறகு கைகளில் அணிந்து கொண்டால் உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி எக்கச்சக்கமா இருக்குங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா சனிக்கிழமை இவர்களுக்கு லக்கியான டே, அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லலாம். கூடவே வெள்ளிக்கிழமை சுபமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. இவங்களாம் எப்பயுமே எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும். ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே. அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய ஆள் பலமோ பணபலமோ அதிகமா இல்லாததால நிறைய நேரம் இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுக்கு காணல் நீர் போல காணாம போகுதுங்க. பல நேரம் முரட்டு சுபாவம் இருந்தாலும் சில நேரம் சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வாங்க. ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த விட்டு கொடுக்கிறது, இந்த சாக்ரிஃபைஸ் பண்றது, அந்த மாதிரியான மனசு இவங்களுக்கு இருக்குங்க. இவங்க கூட யாரெல்லாம் ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இவங்களை பத்தி நல்லா புரியும். எட்டி நின்னு பாக்குறவங்களுக்கு இவங்க பாக்குறதுக்கு ஒரு ரகடா தெரிஞ்சாலும் குழந்தை மனசு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, மிக பெரிய பெரிய விஐபியா இருந்தா கூட சரி, பிடிக்கலன்னா டமால்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்குமே அடிபணிய மாட்டாங்க. இவர்களிடம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க. அதனாலேயே நிறைய பேர் நீதிபதிகளா இருக்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில் கூட. பல நேரம் கும்பராசியில பிறந்தவங்க பம்பரமா சுத்தி வேலையை செஞ்சு முடிப்பாங்க. சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சற்று சோம்பேறித்தனமா லேசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சோதனையான காலகட்டத்துல சுறுசுறுப்பாக இருந்தால்தான் சாதனையை செய்ய முடியும் என்கின்ற எண்ணம் இவங்களுக்கு அடிக்கடி தோன்றுங்க. முக்கியமா இந்த ஏழரை, அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், கெண்டகம் போன்ற சனி பகவானின் காலகட்டங்கள்ல இந்த சோம்பல், இந்த லேசினஸ் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். தேவையில்லாத தூக்கத்தை துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு என்று தனி சாம்ராஜ்யத்தை அமைக்கலாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதிக்கு பவர் இருக்குங்க. சரியான ரூட்ல போனா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னு வைங்களேன், சாதனை படைக்கும் ராசி இந்த ராசி. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. இவங்களுக்கெல்லாம் யாரிடமும் போயிட்டு எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்பதே பிடிக்காது. சின்னதா ரெக்வஸ்ட் பண்றதுனா கூட ரொம்ப தயங்குவாங்க. உதாரணத்துக்கு வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் லேட் ஆகுது, இல்ல சீக்கிரமே கிளம்பணும், பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னா கூட அதை அசிங்கமா ஃபீல் பண்ணுவாங்க. அதை கேட்கறதுக்கே தயங்குவாங்க. அதுக்காகவே இனிமே நம்ம லேட்டாவே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணாம சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய நேரம் நண்பர்களுடன் டைம் ஸ்பெண்ட் பண்றதை தான் விரும்புவாங்க. இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள், டீச்சர்ஸ், பழைய நலம் விரும்பிகளை அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க. இவங்களாம் ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க, கொஞ்சம் கெட்டவங்க தான். இருந்தாலுமே யாரையாவது தேவையில்லாம திட்டிட்டோம், மரியாதை இல்லாம பேசிட்டோம், அவங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி யாரையாவது ஃபீல் பண்ண வச்சிருந்தாங்க அப்படின்னா கூட இப்போ போன் பண்ணி ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்னு கேட்கறது கூட தயங்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யார்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க. அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து நின்னா எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க. இவங்க கிட்ட இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க. இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும், கடனும் அடையும். கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி கிடையாதுங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க. இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்கா அவ்வளவுதாங்க. ஏமாத்த நினைச்சவங்களுக்கு பணப்புழக்கம் டோட்டலா காலி ஆயிடுங்க. பணத்துக்கே திணறுவாங்க. கூடவே இவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அது கட்டாயமா பலிக்குங்க. உடனே நடக்கலனா கூட கொஞ்சம் நாட்கள் கழித்து கட்டாயம் நடந்தே தீரும். அந்த சாபங்கள் பலித்தே தீருங்க. இது இந்த ராசிக்காரர்களின் ராசி அதிபதியின் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால உடனே நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வளைச்சு வளைச்சு சாபம் விடாதீங்க பிளீஸ். இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சாக்கா எப்பாடு பட்டாவது குட்டிக்கரணம் போட்டாவது காரியத்தை கதை கச்சிதமா கண்ணும் கருத்துடன் பொறுப்பா செஞ்சு முடிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னு வைங்களேன், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி அத்தனையுமே அடிச்சு துரத்தி நினைத்ததை வெறியுடன் வெற்றியடையும் தன்மை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு குரூப்ல யாரையாவது கலாய்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் நம்பர் 1 இருப்பாங்க. ரொம்ப சைலண்டா ஒரு குரூப் எதையாவது பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க நடுவுல ஒரு கடி ஜோக்க போடுவாங்க பாருங்க, அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே விழுந்து வந்து சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட அந்த ஹியூமரஸ் சென்ஸ் இருக்கும் நிறைய பேர்கிட்ட. இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆடம்பரமா இந்த லக்ஸரியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமா ஆசைப்படுவாங்க. அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சந்தோஷமா வாழ நினைப்பாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு நடந்துச்சா அப்படின்னாக்கா 40 வயசுக்கு மேல இவங்க ஆசைப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிக்கும். அது இவர்களுடைய ஹேபிட்ஸை பொறுத்து அமையுங்க. அந்த ஹேபிட்ஸை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். பெற்றோர்களை அதிகமா நேசிப்பாங்க, உறவினர்களையும் மதிப்பாங்க. பணமா பாசமானா பாசத்துக்கு தான் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அதை தண்ணியா செலவு செஞ்சிடுவாங்க. 30-40 வயசுக்கு மேல செலவு செஞ்சதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இது இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே, சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க எதுலையுமே அவசரப்பட்டு முடிவு செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யற அந்த விஷயத்த இவங்க ஸ்மார்ட்டா ஷார்ட்கட்ல போயிட்டு பக்கவா செஞ்சு முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க. 95% கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே மற்றவங்களிடம் சீக்கிரமாகவே நண்பர்களாகிடுவாங்க, பழகிடுவாங்க. எவ்வளவு சீக்கிரம் அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்களோ அவ்வளவு சீக்கிரமாவே அவர்களுக்கு அந்த நட்புல ஏதாவது ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ பார்த்தாங்க அப்படின்னாக்கா அது எவ்வளவு பெரிய நட்பா இருந்தாலுமே சரிங்க, அந்த நட்புனை முறித்து கொள்ளவும் தயங்கவே மாட்டாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அழுத்தக்காரன்பா இவன் அப்படின்னு சொல்ற மாதிரி மன அழுத்தம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய ரகசியங்களை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டாங்க. அதனால உங்களுக்கு 12 ராசிக்காரர்களுக்கு யாராவது ஒரு நண்பன் வேணும் அப்படின்னாக்கா கும்பராசிக்காரர்கள் நம்பர் 1 சாய்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லவர்களுக்கு ரொம்ப நல்லவங்க, அதே போல கெட்டவர்களிடம் மோசமானவர்கள் முக்கியமானவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு. எப்படி ஒற்றை சூரியன் 1 கோடி நதிகள்ல ஒரே நேரத்தில் நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த ராசிக்காரர்களுக்கு மரகத கல் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குங்க. இதனை வெள்ளி மோதிரத்திலோ அல்லது தங்க மோதிரத்திலோ புதன்கிழமை அன்று அணிவது விசேஷம், சிறப்பு. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருக்கலாம். விரதம்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அன்னைக்கு ஷேவ் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, பூமி நோண்டி செடி வைக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா சாஃப்டா இருப்பாங்க.
நிறைய விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கும் ஆசானா இருப்பாங்க. ஒழுக்கமானவர்களா இருப்பாங்க. மனிதநேயம் அதிகமாவே இவங்க கிட்ட இருக்கும். இந்த விட்டு கொடுத்தல், தியாகம் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை இவங்க கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனா கத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதை மறக்கவே மாட்டாங்க. இந்த கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், இவங்களுடைய குடும்பம், இவங்க ஊர், இவங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டையே பாதுகாக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட பவர் இருக்குங்க. அதனாலதானோ என்னவோ இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய பேர் இந்த போலீஸ், மிலிட்டரி இந்த மாதிரி கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க கொஞ்சமா படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படிச்சவங்களுக்கே இவங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க. இந்த லீடர்ஷிப் ஸ்கில் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாக்கள், போர்ப்படை தளபதிகள், வெற்றி பெற்ற மா மன்னர்கள் இந்த ராசியில இருந்திருக்கிறாங்க. முக்கியமா ஒரு போருக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்திலேயே ராஜாக்கள் இந்த கடகராசியில இருக்கிற போர் வீரர்களை போர்ப்படை தளபதியா நியமிச்சு போருக்கு அனுப்புவாங்க. நல்லா வெற்றி பெற்று திரும்பி வருவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கான ராசி. இன்றைய காலகட்டத்திலுமே நிறைய ஊர்ல எம்எல்ஏஸ், எம்பிஸ், அட்லீஸ்ட் கவுன்சிலராவது இவங்களுக்கு கீழே இவங்க ஊரை பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது தவிர தொழில்கள் அப்படின்னு பார்த்தாக்கா துணி சம்பந்தமான தொழில்கள், இரும்பு சம்பந்தமான தொழில்கள், உணவு சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் மைண்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதனால இந்த கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட, இந்த டிசைனிங் சம்பந்தப்பட்ட, இந்த படம் வரைதல், புகைப்படம் எடுத்தல், இந்த சம்பந்தமான தொழில்கள்லயுமே இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே காதல் எட்டாத கனியா இருந்திருக்கும். ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஏன்னா இவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. அதனாலேயே இவர்களுடைய அந்த காதல் மத்தவங்களுக்கு தெரியாம போயிடும். மத்தவங்க மேல வச்சிருக்க அந்த பாசம் மத்தவங்களுக்கு புரியாம போயிருது. ஆனா இவங்க வளர வளர இவர்களுடைய வாழ்க்கையும் அட்டகாசமா அற்புதமா இருக்கும். இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். இந்த வீடியோல கும்பராசியினர் முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க 3 சூட்சமங்களை சொல்வேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு, எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும். நான் சொல்ற வார்த்தைகள் பலிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் யாகங்கள் செய்தோம். இப்போ கூட ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, புத்தாண்டு, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம். நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு 650 பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க. எல்லாருமே சொன்னது என்னன்னா, கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பதை எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. இது என்னுடைய வேண்டுதல்ங்க. என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இருக்கிற 12 ராசிகள்ல 3 ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு 3 ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க. இன்னொரு 3 ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்கா செய்வாங்க. கைட் பண்ணும்போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க, செய்ய முடியும். முக்கியமா 3 ராசிகள் மனசா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், உடல் பலமா இருக்கட்டும், பயங்கர ஷார்ப். கும்பராசிக்காரர் 95% மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க. எந்த வேலையா இருந்தாலுமே சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க. பொதுவா இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், எப்பயுமே ஒரே மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்ச மாதிரியே. ஆனா இவங்க உள்ளுக்குள்ளதான் இவங்க எவ்வளவு புழுங்குறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். வெளியில பாக்குறவங்களுக்கு இவங்களாம் என்னப்பா செம ஜாலியா ஜோரா தூளா இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி, எப்பா அது கஷ்டம்பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க. எதா இருந்தாலுமே சரி, இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறதுல கை தேர்ந்தவங்க. மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க. பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க. எதிர் நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க. பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கு எல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும், பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க. ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் திணறுவாங்க. சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க. யாரெல்லாம் அந்த வேலையை கடைசி வரைக்கும் நின்னு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க, கோட்டீஸ்வரர்களா ஜெயிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்குங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், தொழில் செய்யலாமா, இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமை வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான். அதுக்கே நீங்க போராட வேண்டி இருக்கும். அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பொதுவாவே 40 வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும், வெற்றி படிகள்ல ஏறி கோட்டீஸ்வரன் ஆகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும். ஒரு மனிதனை பார்த்த உடனேயே அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருங்க. அந்த அளவுக்கு சைக்காலஜிக்கல்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. வீண் வம்புக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விடவும் மாட்டாங்க. பாசத்துக்கு முன்னாடி பனியா இருப்பாங்க, பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களை யாராச்சும் சீண்டினா அவர்கள் நிலைமை அதோகதி தான். அது பேசுறதா இருக்கட்டும், செய்கையா இருக்கட்டும், தரமா இருக்குங்க. 99% மக்கள் ஞாபக சக்தி திறன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது எந்த அளவுக்குன்னா போன ஜென்மத்தில் நடந்த விஷயங்களை கூட இவர்களுக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து போகுங்க. அதனாலதான் நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி தோணும். இவங்களுக்கெல்லாம் சேமிக்கும் பழக்கம் அதிகமா இருக்கும். பல நேரம் கஞ்ச பிசினாரியா இருப்பாங்க, சாரி சிக்கனமா இருப்பாங்க. எப்போதாவது என்னைக்காவது செலவு செய்வாங்க. செலவு செய்யறதுன்னா சும்மா இல்லைங்க, பயங்கரமா தண்ணியா செலவு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் கணக்கு போட்டு பார்த்துட்டு அச்சோ இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வரவு கேட்ட செலவு செய்வாங்க, ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க. அதனாலதானோ என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம், ஏகப்பட்ட கடன் இருக்கு, அது எப்போ தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கான முதல் சூட்சமத்தை நான் இப்ப சொல்றேன். வீடியோ ஃபுல்லா நான் நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க. போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும். நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம். அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம். இதுதான் விதி. என்னதான் விதியா இருந்தாலும் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு. சித்தர்களின் கூற்றின்படி விதிக்கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் 25% தாங்க பேசும். மீதி இருக்கிற 75% உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமைச்சிக்கிறதுல தாங்க இருக்கு. அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும், அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும், அர்த்தாஷ்டமமா இருக்கட்டும், கெண்டகமா இருக்கட்டும், அவர் ஒரு ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன். போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு. முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க. உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க. லோனா இருக்கட்டும், எதா இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். நம்ம கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு, நான் அவர்கிட்ட போனேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அதுக்காக ஒரு 5000 10,000 கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 27 மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்கோங்க. அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க. பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சிட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய ஊத்தி இந்த மிளகு மூட்டைய அதுல நனைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்ல வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும். தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. கடன் படிப்படியா குறையும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க. குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலைல 6ல இருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. இதே போல மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரை, அதே போல 8 மணில இருந்து 9 மணி வரை நைட்ல. இந்த காலகட்டத்துல இந்த பூஜையை செய்யலாம். கடனை அடைக்கிறதா இருந்தாக்க இந்த காலகட்டத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும் போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட், கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும். வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை 3 முறை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு அந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்பை பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிடுங்க. கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும், கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க, மனதார நீங்க வேண்டீங்க, நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி, தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல, சாரி இந்த உப்பை போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க. கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும். திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க. இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அனுபவிச்சவங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க. அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க, இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங்காக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கட்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே சொந்த வீடு கனவு கட்டாயம் பலிக்குங்க. பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம். அதுல 1 அல்லது 2 நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுறீங்களோ அப்ப மட்டும் தான் உங்களை கண்டுப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. நீங்களாம் ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர்கள் ஒரு குரூப்ல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே முன்னேறத்துக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ஐடியாஸ், இவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில் அப்படி இருக்கும். இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க. இது உங்களுடைய விதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க, உங்களுடைய 40 வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாருங்க. நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க. அதுதான் கடவுளின் டிசைன். உங்களுடைய விதியை ஏற்கனவே அவர் பக்கவா எழுதியாச்சுங்க. கட்டாயம் வாய்ப்புகள் வரும். உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க, இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லார்கிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும், கூடவே கெட்ட குணங்களும் கெட்ட விஷயங்களுமே இருக்கும். சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நேர் வழியில போவாங்க, கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும். நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்கா இப்ப முழிச்சுக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. முக்கியமா சொல்றேங்க, 12 ராசிக்காரர்கள ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க. நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல. பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க. உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு துரத்துங்க, தூக்கத்தை தூர விரட்டுங்க. ஒரு சிலருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும். முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் உங்களுக்கு நிலைச்சு நின்னு பேசும். நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும், பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடுங்கிட்டு போயிடுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க. பழைய நண்பர்களுக்கும் பழைய பொருட்களுக்கும் பழைய எண்ணங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க இவங்க கிட்ட. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அதை டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டாங்க. வேலை செய்யற இடத்துல கூட சரி, 2 ஷிப்ட் 3 ஷிப்ட்னு ஆனா கூட அந்த வேலையை பக்காவா முடிச்சு பேக் பண்ணி அமுச்சிட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க. சித்தர்களின் கூற்றின்படி இந்த ராசிக்காரங்க பிடிவாதமான அறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள சிலர் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிப்பாங்க. ஒரு சிலர் என்னதான் நடந்தாலும் சரி ஒரு கை பார்க்கலாம்டா அப்படின்ட்டு ஒரு துணிவோட ஒரு துடிப்போடையே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயித்து காட்டும் சக்தி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அந்த அளவுக்கு இந்த திசைகள் இந்த ராசியினருக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். இவங்கெல்லாம் பிறக்கும் போது என்னதான் ஏழையா மிடில் கிளாஸ் குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சொந்த பந்தங்களே மிரளும் அளவுக்கு முன்னேறியே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது ஒரு முக்கியமான சூட்சமம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட யாராவது அவ மரியாதையா மரியாதை இல்லாம பேசிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள அசுரர்கள் போலவே எதிர்ப்பாங்க. ஏன்னா இவங்கள நிறைய பேர் அசுர கணத்துல வராங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தேவகணம், மனுஷ கணம், ராட்சச கணம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல இந்த ராசிக்காரர்கள் ஏகப்பட்டவர்கள் அசுர கணமாகவே இருக்காங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கிறத விரும்புவாங்க. யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி, ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாசத்துல ஒரு 29 நாள் பயங்கர அஃபெக்ஷனா, ரொமான்டிக்கா, பாசமா இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த 29 நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட். யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவாங்க, வெளிப்படையா பேசிடுவாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. அவங்க பேசுறது சில நேரம் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும், சில நேரம் மத்தவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். கொஞ்சம் மர்மமானவர்கள் அப்படின்னு சொல்லாங்க. இந்த அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் ஆர்வம் அதிகமா இருக்கும். ஒரு சிலர் இந்த புதையலை எடுக்கிறது, இந்த சூப்பர் நேச்சுரல் பவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாம் பயங்கரமா இன்ட்ரெஸ்டா காட்டுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட்கட்டை வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவாங்க. யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால, இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு விஷயத்தை தோத்துட்டாங்க அப்படின்னா கூட அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. வேற ஒரு ரூட்டை, வேற ஒரு வழியை தேர்ந்தெடுப்பாங்க. அதன் மூலமா திரும்பவும் அதுல இறங்கி நின்னு ஜெயிச்சு காட்டுவாங்க. இவங்களுக்கெல்லாம் அதிக காம சிந்தனை உண்டாகும். அதே நேரம் கடவுள் பக்தியும் அதிகமா இருக்கும். சிங்கப்பாதையா பூப்பாதையா என்பது போல கடவுள் நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். காமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா நின்றோம். எதிர்காலம் டோட்டலா காலி அப்படின்னு சொல்லிடலாங்க. கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க, பஞ்சபூதங்கள் தாங்க கடவுள். நீங்களே பாருங்களேன், இந்து கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும், முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும். அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும். அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட். எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்திருக்கீங்க? எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல இருந்து வர அந்த புகை அதுதாங்க காத்து. பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா, அது காத்தின் மூலமா தான். பெல் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம், அந்த ஒலி அலைகள் காற்றின் மூலமா தான் நம்மளுக்கு கேக்குது. பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர், ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு, தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம், கைகூப்பி அண்டவா அப்படின்னு கேட்கிறமே அதுதாங்க ஆகாயம். இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதன்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். உண்மையா சொல்றாங்க, நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுடைய வியூவர்ஸ்க்கு, எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அப்பப்ப கிடைக்கிறதுக்காகவே எங்களுடைய யாகங்களா இருக்கட்டும், பூஜை முறைகளா இருக்கட்டும், ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.